இவ்வளோ முக்கியமான ஒரு தலைவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, அதை பத்தி கேள்வி கேட்டா அடானின்னு ஆரம்பிச்சா அப்படி போறாரு. ராமதாஸ் என்ற பேரை கேட்டோன்னா திரும்பி வந்து அவருக்கு வேற வேலை இல்லைன்னு சொல்றாரு. இது என்ன மாதிரியான பதில், என்ன அலட்சியம் உங்களுக்கு? நார்த் தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்குறதுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்க? தைலாபுரத்தில் போய் தவம் இருப்பீங்க.
அவர் வரமாட்டார் ஐயா, இவங்க தான் போகணும்.
ஒரு நாள் வர மாட்டாரு, இவங்க தான் போகணும்.
அதானி விவகாரம் அதுல பாத்தீங்கன்னா இப்போ அது திமுக வரைக்கும் தமிழ்நாடு வரைக்கும் எதிரொலிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தி கேள்வி கேட்கும்போது பாத்தீங்கன்னா முதலமைச்சர்கள் அவர்கிட்ட வந்து செய்தியாளர் கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு அவர் பதில் சொல்லாம கடந்து போறாரு. அது மட்டும் கிடையாது, திரு ராமதாஸ் அவர்களுடைய அறிக்கை பத்தி கேட்கும்போது போனவர் திரும்ப வந்து வந்து அவர் வேலை வெட்டி இல்லாம இருக்காரு, அதனால டெய்லி ஏதாவது அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு, அதை பத்தி எல்லாம் பேச முடியுமா அப்படின்ட்டு போறாரு. இதை எப்படி பாக்குறது?
திரு ராமதாஸ் அவர்கள் கலைஞர் கருணாநிதிக்கு அடுத்தபடியாக ஒரு அறிவார்ந்த அரசியல் தலைவர்னு தமிழ்நாட்டில் சொல்லுவேன்.
தமிழ்நாட்டில் தற்பொழுது இருக்கும் ஒரு மூத்த அரசு தலைவர் அவர் ஒருத்தர்.
இவர் தான்.
அவர் மேல 1000 வருஷம் வரலாம்.
1000 விமர்சனங்களை சொல்லலாம், நானும் சொல்லுவேன். ஆனால் அவர் ஒரு மூத்த அரசியல் தலைவர். தமிழ்நாட்டின் அரசியலை செதுக்கியதில் அவருக்கு ஒரு பெரும் பங்கு இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. ராமதாஸ் மீது கடுமையான குற்றச்சாட்டு சுமத்துபவர்கள் கூட அவருடைய அறிக்கைகள் மீது ஒரு வார்த்தை குறை சொல்ல முடியாது. அவருடைய எந்த அறிக்கை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலும் விரிவாக இருக்கும் தரவுகளோடு.
அவர் மட்டும்தான் முதல் முதல்ல இந்த இஷ்யூவை பேசினாரே அதானி விவகாரத்தை.
எக்ஸாக்ட்லி. அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் கூட பின்னாடி தான் பேசினாரு. 3 நாட்களுக்கு முன்பாக திரு ராமதாஸ் அவர்கள் அறிக்கை அளித்திருக்கிறார். விரிவான அறிக்கை, ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்திருக்கார். ஏற்கனவே மின்வாரியம் நஷ்டத்தில் தள்ளாடி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் மின்வாரியம் அந்த SECA என்ற சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியா லிமிடெடோடு ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. அந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் லிமிடெடிடமிருந்து மாநில அரசுகள் மின்சாரம் வாங்குவதற்காக அதானி லஞ்சம் கொடுத்தார் என்றுதான் அமெரிக்காவில் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் பெயரும் அந்த அமெரிக்க குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கிறது. இதற்கு நடுவே முதல்வர் அவர்களை கௌதம் அடானி வீட்டில் வந்து சந்தித்தார் என்று ஊடகங்களில் செய்தி வந்துள்ளது. அதை முதல்வர் தரப்பிலிருந்து இதுவரை மறுக்கவில்லை. ஸோ இது தொடர்பாக இந்த சந்திப்புக்கான காரணம் என்ன? அந்த SECI லிமிடெடோட தமிழக அரசு